Hi hi hello வணக்கம். உங்கள் Jana satheesh இனியன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது என்ன வீடியோ அப்படின்னா வந்து நாங்கள் வந்து முருகனுக்கு வந்து மாலை போட்டிருக்கோம். ஸோ எங்கள் வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதனால் இன்றைக்கி தான் வந்து நாங்கள் வந்து பழனிக்கு வந்து கிளம்பிட்டோம். ஸோ அந்த வீடியோ தான் இங்கேருந்து திருச்சியிலேருந்து கிளம்பி பழனி போகிற வரைக்கும் இந்த பார்ட் ஒன்று விலாகில் பார்க்கலாம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு சொல்லு, பட்டை போட்டுக்கோ தம்பு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லு, சொல்லு அரோகரா, அரோகரா. நாளைக்கு வரோம். ஆ ஆ பாய். வாங்கிக்கோ தம்பு, போலாம் டக்குனா.
ஏய், எந்த கையில வாங்குற?
எந்த கையில வாங்குற? ஆ சரிம்மா, போயிட்டு வரேன். பாய்
பாய்.
பாய் தம்பி, பாய் பாய். இங்க பாரு.
போ.
ம்
நடக்க முடியலன்னா
வாங்க வாங்க.
பாய்.
தூக்கிக்க சொல்லு.
ஏய்,
பாக்குறான், நம்ம வண்டியை தான் பாக்குறான். பாய் தம்பி, பாய் பாய்.
இறங்க ஒரு வாட்டி உட்கார வைங்க, நடந்து போ.
புடிச்சுக்க தம்பியை, புடிச்சுக்க. பாய்
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய். ஏ புள்ளைய புடிப்பா, மெதுவாவே போட.
இவன் வண்டி இருந்தாலே வேணாம், ஏமாத்தி கூட்டி போயிடலாம் போல இருக்கு.
சரி வா வா தம்பி, அதே வா பட் சாமி.
ஆஹா வரல, சட்டி வேற புள்ள.
வாடி தங்கம் வா, வாடி என்னைய பெத்தவர் வாடி.
போ
ஹார்ன் அடி.
ஒன்றும் பிடிக்காத, கட் பண்ணியா?
வந்தானா? ஆ,
தம்பு, எங்க போறோம்?
கோயிலுக்கு மலைக்கு போகலாம்.
என்ன மலைக்கு?
ஆ, சபரிமலைக்கு.
பழனி மலைக்கு, முருகனை பார்க்க.
முடிக்கிறதா?
அதாவது இப்போ எங்க இருக்கோம்னா கரெக்டா எங்க வீடு தாண்டி, அம்மா வீடு தாண்டி போயிட்டு இருக்கோம். எங்கன்னா ஜங்ஷன் ஜங்ஷன் போயிட்டோம்னா பஸ்ஸுல நம்ம புறப்பட்டுருவோம். வீடியோ ஃபுல்லாவே பாருங்க, எங்க எங்க போறோம், என்னென்ன பண்றோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோல நான் கிளிப் எடுக்கிறேன். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏண்டா பாருங்க சொல்லு.
பாருங்க.
குளிர் தாங்க முடியல, தம்பு அதான் முக்காடு முக்காடு போட்டுருக்கிறான். ஹாய் சொல்லு. அரோகரா அரோகரா அரோகரா. தம்பு தின்னு வச்சிட்டியா?
நீங்களும் போகணுமா?
ஆ தம்பு
ஏறிக்க ஏறிக்க, அப்பா மேலே இருக்க. இது வரமா?
ஒரு வழியா ஒரு வழியா பழனிக்கே வந்து இறங்கிட்டோம். பஸ்ல வரும்போது வந்து வீடியோவே ஷூட் பண்ண முடியல, ஏன்னா பஸ்ஸு கிடைக்கவே இல்லை, நிறைய கும்பல். அது மட்டும் இல்லாம பஸ்லயுமே சில பேர் நின்றுட்டு தான் வந்தாங்களே. தம்புவையும் வச்சுட்டு தம்பு தூங்கிட்டான், அங்கேயே தூங்கிட்டான். அதனால எங்களால வந்து பஸ்ல தான் வீடியோ ஷூட் பண்ண முடியல.
ம்
ஆனா கரெக்டா வந்து டைம் என்னடா,
மூன்றரை
மூன்றரை. கரெக்டா மூன்றரைக்கு வந்து இங்க வந்து பழனியில வந்து
வந்துட்டோம், வரமா?
இறங்கி நடந்து போயிட்டு இருக்கோம். அங்க தெரியுது பழனி. தம்பு காமிக்கிறேன். அங்க படுத்தவன் தான் இன்னும் முழிக்கல, மாத்தி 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 படுத்துட்டு வரான். ஏன் இதான் லைன்ல நிக்கிறாங்க?